Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதற் பக்கம் கவிதை பக்கம். கவிஞர் சோலைக்கிளி அவர்களின் பொல்லு என்ற கவிதை இன்று இடம்பெறுகிறது. ஓர் இலை துளிர்க்க ஓர் இலை உதிர்கிறது, ஓர் உயிர் பிறக்க ஓர் உயிர் அழிகிறது. என்ன புதினமான உலகம்! இங்கு நின்று பிடிப்பன எதுவும் இல்லை. ஓர் இரவு விடிய ஒரு பகல் எழுகிறது, ஒரு பகல் முடிய ஓர் இரவு வருகிறது. ஓர் அஞ்சலோட்டமே உலகம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொல்லு ஓடி பார்க்க. எந்த பொல்லும் எவனுக்கும் சொந்தமில்லை, அடுத்தவர் வந்து வாங்கும் வரைக்கும் தான். உலகத்தை ஓட்டுவதே இந்த பொல்லு. இது நமக்கு சொந்தம் என்று நாம் நினைத்தால் நாம் நித்திரையில் இருப்பவர்கள். கண்களை கழுவி நம்மையே காணாதோர். நமது விதை என்ன? நம்மை யார் முளைக்கப் போட்டான்? முளைக்க வைத்து வளர்த்தெடுத்து நம்மை அஞ்சலோட்டத்திற்கு தயார்படுத்தி விசில் ஊதுபவன் எவன் என்றெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும். இங்கு கோடுமாறி ஓடியவன் அழிந்து விடுவான். தன் பாதையிலே ஓடி தன்னிடமிருக்கும் பொல்லை வாங்க வருபவனிடம் கொடுத்துவிட்டு ஒதுங்குபவன் மதிக்கப்படுவான். உலகத்தை விளங்கிக் கொண்டவன் இவன் என்று பேசப்படுவான். இந்த விளக்கம் அஞ்சலோட்ட வீரர்களுக்கு எத்தனை வீதம் இருக்கிறது? தொடர்ந்து ஓட சிலர் முயன்று தடுக்கப்படுகிறார்கள். ரசிகர்கள் கல்லறிந்து காயப்படுத்துகிறார்கள், தூக்கி வீசப்படுகிறார்கள். புதினமான உலகத்தில் புதினங்கள் இருக்கும் தான். பார்த்து நமது கண்களை நாம் திறப்போம். கண் திறத்தல் என்பது இமைகளை உயர்த்தி பார்ப்பதில்லை, இரத்தத்தில் மாசு நீக்கி துப்பரவை கூட்டுவது. வெள்ளைக்கு தெரித்துவிட்ட சொட்டு நீலம் போல் உலகிற்கு நாம் பிரகாசம் கூட்டி. அடுத்த பக்கம் நமது முன்னோடிகள். எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் அவர்களின் நூல்களின் தனித்தன்மைகள் என்ற தலைப்பில் முனைவர் ஏ கே அப்துல் ரஷீத் எழுதிய கட்டுரையின் முதற் பகுதி இடம்பெறுகிறது.
எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் வாழ்க்கை வரலாற்று நூல்களையும் வாழ்வியல் நூல்களையும் எழுதி சிறந்தவர். இவர் தம் வாழ்நாளை எழுதுவதற்கே பயன்படுத்தியவர்.
ஒவ்வொரு பொழுதையும் எழுத்துகளால் உழுது நூல்களை பயிலேற்றும் அந்த வேளாண்மைக்காரரின் சுறுசுறுப்புக்கு முன்னால் எழுநாயிறு கூட தோற்றுத்தான் போவான். ஏனெனில் மழைக்காலப் பகல்களில் அவனுடைய கதிர்கள் கருமேகங்களை போர்த்தி கொண்டல்லவா படுக்கின்றன. எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் எழுதாமல் படுத்த நாளே இல்லை. நாம் வாழும் காலத்தில் நம் கண்ணுக்குள் பூத்த குறிஞ்சி மலர் இவர். இந்த தேனி உறிஞ்சி தருகின்ற எழுத்து தித்திப்பில் அழுத்தமான நூல்கூடுகள் அற்புதமாய் உருவாகின்றன. பன்னூலாசிரியர் எனும் பெருமைக்குரிய M R M Abdul Rahim. நான் எழுதி வெளிவந்துள்ள நூல்களை நான் இதுவரை எண்ணி பார்க்கவில்லை. எண்ணிக்கையை விட தரம்தான் முக்கியம் என்பது என் கருத்து என்று கூறியுள்ளது அவருடைய படைப்பு திறத்தையும் நோக்கத்தையும் காட்டுவதாக அமைகின்றது. அப்துல் ரஹீம் நூல்களில் எங்கும் ஏதாவது ஒரு சிறப்பை காண முடியும். அவர் பன்னூல் படித்தது போலவே படித்தும் உள்ளார். எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் நூல்களில் பொருளடக்கம் தொடங்கி நூலின் முடிவு வரையில் நூலெங்கும் புதுமையை காணலாம். அவர் செய்திகளை கையாளும் முறை போற்றத்தக்கதாகவே அமையும். அந்த ஆளுமை பாங்கு கையிலே எடுக்கும் நூலை படித்து முடிக்கும் வரையில் கீழே வைக்க முடியாத ஓர் உணர்வை படிப்போருக்கு தரும். அறிஞர் மூவா போன்றவர்கள் பொருளடக்கம் தருவது அந்த நூல் பற்றிய சுருக்கம் போன்று அமையும். நூலில் இடம்பெறும் முத்தலைப்புகள் அனைத்தையும் பொருளடக்கத்தில் தருவர். அப்துல் ரஹீம் நூல்கள் சிலவற்றில் பொருளடக்கங்களே புதுமைகளாக அமைகின்றன. சான்றாக இஸ்லாமிய திலகங்கள், உலக மேதைகள் இரண்டு நூல்களிலுமே அமையும் பொருளடக்கத்தை காட்டலாம். இஸ்லாமிய திலகங்கள் காயிதே ஆலம் கமால், ராசா ஷா, இப்னு சுஆத், நாதிர் ஷா, சக்லுல் பாஷா, இஸ்மத் இனூனு, ஃபாரூக், அமீர் அப்துல்லா, சுகர்னோ ஆகிய பதிர்மர் வாழ்க்கை வரலாறுகளை காட்டும் நூல். லண்டன் மாநகரிலே நாடகங்களில் நடித்து பம்பாய் நகரில் வழக்கறிஞர் தொழிலை நடத்துங்கால் கையில் வண்டி கட்டணங்களுக்காக காசின்றி ஹைகோர்ட்டுக்கு கால்நடையாக நடந்து சென்று ஒன்றுமில்லாத சூனியத்திலிருந்து ஓர் ஒப்பற்ற நாட்டை உண்டு பண்ணிய உலக மாமனிதர் காயிதே ஆலம் என்றும், நள்ளிரவிலே ஆறு வீரர்களுடன் ரியால் கோட் மதிலேறி கோட்டையில் புகுந்து அங்குள்ள கவர்னரின் உயிர் குடித்து இன்று அரபு நாட்டின் அரியாசனத்திலும் ஏறி அரசோச்சும் இப்னு சுஆத் என்றும், கட்டிட நிர்மாண கலை பயின்று சுதந்திர மாளிகையை கவின் பெற ஆக்க ஈரேழாண்டுகள் சிறையேறி உழன்று இன்று உலகிலே இரண்டாவது பெரிய முஸ்லிம் நாடான இந்தோனேஷியாவின் முதல் தலைவராகும் சுகர்னோ என்றும் இப்படியே பதின்மரை அறிமுகப்படுத்துவது போல அமைத்துள்ளார். மேலும் பொருளடக்கம் என்றே பெயரிடாமல் இதிலே என்று தொடங்கி பதிர்மர் பற்றியும் குறிப்பு எழுதிய பின்னர் ஆகியோர் காட்சி தருகிறார்கள் என்று முடித்துள்ளார். இந்த அமைப்பும் ஒரு புதுமைதானே.
வாழ்ந்த சான்றோர்களின் வரலாற்றை எழுதத் தொடங்கும் அப்துல் ரஹீம் ஏதோ ஒரு புதினத்தை படிக்கப் போகிறோம் என்ற தோற்றம் உண்டாகுமாறு தொடங்கி எழுதும் இயல்பினர். அக்கூட்டத்திலே ஒரு கிழவரும் அவருடைய பத்து ஆண் மக்களும் கீழே குனிந்த வண்ணம் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் முக விதானங்களை கவலை மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவர்களின் பின்னே வரும் பெண்களின் முகங்களும் அந்த கவலை மேகங்கள் கவ்வி பிடித்து கண்ணீர் மழையாக சொரிந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய இதயங்களில் வேதனை புயல் வீசிக்கொண்டிருக்கின்றது என்று நபிகள் நாயகம் வரலாறு தொடங்க பெற்றுள்ளது. நூலை படிப்பவர் இனிமையும் தெளிமையும் பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் M R M Abdul Rahim செய்யுள் இலக்கியம் படைப்போர் கையாளுவது போன்று தம் உரைநடை நூல்களிலும் பல இடங்களில் பொருத்தமான உவமைகளை கையாண்டுள்ளார். இவர் கையாளும் ஒரு சில உவமைகள் பொருள் விளக்கம் தருவதோடு சிந்தனையை தொடுவதாகவும் அமைந்துள்ளன. உவமைகள் கருத்தை விளக்க பயன்படுவதோடு அறிந்த பொருளை கொண்டு அறியா பொருளை பிறர்க்கு அறிவுறுத்த ஊன்றுகோல் போல் உதவுகின்றன. ஒரு பொருளோடு பொருளை இயைபுபடுத்தி பார்ப்பது ஒரு இயற்கை தூண்டுதல் மட்டுமன்று, அறிவு வளர்ச்சிக்கு அடிப்படையும் ஆகும் என்ற உவமையின் பயனை எடுத்துரைக்கிறார் இ. சுந்தரமூர்த்தி.
அடுத்து வருவது பாடல் பக்கம். குழந்தை தாலாட்டாக அமைந்த பலஸ்தீன அரபு நஷீத் ஒன்றை கேட்போம்.
ما للمدينة لم تعد تشدو بأنغام الطفولة والسلام، لا لم نعد نلقى صغيرا ضاحكا، أما تهدهد طفلها حتى ينام. تشدو بلحن خالد والليل بالترنيم نام، تشدو بلحن خالد والليل بالترنيم نام. نم يا حبيبي، نم يا حبيبي، نم يا حبيبي، نم يا حبيبي، نم يا حبيب القلب نام، أهديك زوجا من حمام.
لا تنس أمك في هيام، وأباك نالته السهام. لا لا تنس أمك في هيام، وأباك نالته السهام. قد لاح في الأفق البعيد مسافرا في الأفق هام. نم يا حبيبي، نم يا حبيبي، نم يا حبيبي، نم يا حبيبي، نم يا حبيب القلب نام، أهديك زوجا من حمام.
فالآن دوت بي إم.
آه طارد عدوك كالضرام، جرعه من كأس الحمام. طارد عدوك كالضرام، جرعه من كأس الحمام. خسئت عيون للأعادي، سوف تغمض أو تنام. نم يا حبيبي، نم يا حبيبي، نم يا حبيبي، نم يا حبيبي، نم يا حبيب القلب نام، أهديك زوجا من حمام. نم يا حبيبي، نم يا حبيبي، نم يا حبيبي، نم يا حبيبي.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் விருந்தினர் பக்கம். இலங்கை முஸ்லிம் மூத்த படைப்பாளிகளில் ஒருவரும் மலையக முஸ்லிம் படைப்பாளியுமான சாரணா கையூம் அவர்கள் ஓர் ஆசிரியராக கடமையாற்றி ஓய்வு பெற்றவர். அவரை தொடர்பு கொண்டு அவரது இலக்கிய ஈடுபாடுகள் பற்றி கேட்டோம்.
பதுளை மண்ணில் பிறந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பதுளையில் பிறந்தேன். சரணா கையூம் எனும் புனைப்பெயரில் அறுபதுகளில் எழுத்துத்துறையில் கால் பதித்தேன். நெடுங்கீரன், புஷ்பதாசன், அப்தல் கையூம் என்னும் புனைப்பெயர்களில் அறிமுகமாகியுள்ளேன். பயிற்சி பெற்ற முதலாந்தர ஆசிரியரான நான் கவிஞர் அப்துல் காதர் லப்பை அவர்களின் வழிகாட்டலில் இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஆரம்ப காலத்தில் இருந்தே இலக்கியத்துறையில் ஆர்வம் கொண்டு பல கட்டுரை, கவிதை, கதைகளை பத்திரிகைகளிலும் சஞ்சிகைகளிலும் எழுதியுள்ளேன். குழந்தை இலக்கியத்தில் ஈடுபாடு கொண்ட காரணத்தால் சிறுவர் பாட்டு, குழந்தை இலக்கியம் ஆகிய நூல்களை எழுதியுள்ளேன். சிறுவர் இலக்கிய ஆய்வாளர் டாக்டர் பூவண்ணன் தனது சிறுவர் ஆய்வு நூலுக்காக வேண்டி எனது குழந்தை இலக்கியம் என்ற நூலையும் தேர்ந்தெடுத்தது குறிப்பிடத்தக்கதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் குழந்தை கவிஞன் என்னும் கௌரவம் கிடைக்கப்பெற்றது. இலக்கிய சுடர், கவிமணி, கவித்தாரகை, கலாபூஷணம், இலக்கிய வாரதி, மாநில மணி ஆகிய கௌரவ விருதுகளும் கிடைக்கப்பெற்றன. நான்காவது சர்வதேச இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மகாநாட்டில் அரபு தமிழும் தமிழின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் என்னும் கட்டுரையை சமர்ப்பித்தேன். ஈழத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு சஞ்சிகைகளான நல்வழி, கோகுலம், தீபம், தமிழ், ஆதவன், முஸ்லிம் முரசு, பாரத முழக்கம், பூர்ணிமா, மணிவிளக்கு ஆகிய வெளியீடுகளிலும் ஆக்கங்கள் வெளிவந்துள்ளன. சிறுவர்களுக்கான பத்திரிகை ஒன்றை சிறுவர் பாரதி என்னும் பெயரில் வெளியிட்டேன். தெளிவத்தை ஜோசப் அவர்கள் அதற்கு விளக்க குறிப்பொன்றை தினகரனில் எழுதியுள்ளார். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற அகில இலங்கை தமிழ் முஸ்லிம் இலக்கிய மகாநாட்டில் விருதும் பாராட்டும் பெற்றேன். மலேசியாவில் இயங்கும் கவிதை மாலை இயக்கத்தினரால் இலங்கை எழுத்தாளர்களான மூவருக்கு பட்டம் அளிக்கப்பெற்றது. அதில் எனக்கும் இலக்கிய மாமணி பட்டம் அளிக்கப்பெற்றது. கவிஞர் தானா துரைசிங்கம் அவர்களின் இருபது கவிஞர்கள் என்னும் நூலில் என்னையும் சேர்த்து கொண்டுள்ளதை குறிப்பிடத்தக்கதாகும். எஸ் எச் எம் ஜமீல் அவர்களால் தொகுக்கப்பெற்ற சுவடி ஆற்றுப்படை நூலில் என்னுடைய சில நூல்களை குறிப்பிட்டிருப்பதை காணலாம். பேராசிரியர் நூமான் எனது நீண்ட நாளைய நண்பராவார். பேராசிரியர் அமீர் அலி எனது பாலிய நண்பர். Poyil Hameed, H M P Moideen, Ilangeeran, S M Haneefa, M C M Zubair, Eelamegam Pakkeer Thambi, A Iqbal, Mauroof Kareem, M H M Shams, Anasan Abdul Samad, Anbu Moideen, Mana Makeen, பேராசிரியர் ஒய்ஸ், மௌலவி ஏ ஆர் எம் ஏ ரூகுல் ஹக், மௌலவி ரியால் ஆகியோர் என்னுடைய சமகாலத்தவர்களாவார்கள். கவிஞர் அப்துல் காதர் லப்பை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பதுளைக்கு அதிபராக வந்து சேர்ந்தார் அல்லதானுக்கு. அந்த காலத்தில் நான் பாடசாலையில் படித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த காலத்திலிருந்து எஸ்எஸ்சி வரையில் அவரோடு ஆசிரியர் மாணவர் என்ற தொடர்பும், அடுத்தது அவருடைய இலக்கிய முயற்சிகளில் ஒரு ஈடுபாடும் எனக்கு இருந்தது. அதே நேரத்தில் தான் எம் சி எம் ஜுபேர் அவர்கள் பதுளைக்கு வந்து கவிஞரோடு அவருடைய அந்த புலமையை திரும்பவும் அந்த கவி இயற்ற ஆற்றலை திரும்பவும் வெளிக்கொணர்ந்தவர் எம் சி எம் ஜுபேர் அவர்கள் தான். அதிலிருந்து எனக்கு அந்த அந்த ஆர்வம் எனக்கும் இது ஏற்பட்டது. அந்த கவிதை எழுதவனும் கவிதையில் ஏதாவது ஒன்று செய்ய வேணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் அந்த காலத்தில் எழுந்தது. அதன் மூலமாக தான் நான் அந்த அறுபதாம் ஆண்டில் கவிதை உலகத்தில் புகுந்தேன். மற்றது கவிஞர் அப்துல் காதர் ரபியை பற்றி நான் என் நினைவில் ஒரு கவிஞர் என்று சொல்லி ஒரு நூல் ஒன்று எழுதினேன். கவிஞருடைய வரலாற்றை நான் திரும்ப ஒரு முறை எழுத வேணும் என்று யோசிச்சு கொண்டு அதில் குறிப்பெடுத்து கொண்டிருக்கிறேன். அதை இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் முடிப்பேன்னு நினைக்கிறேன். பேராசிரியர் அமீர் அலி அவர்கள் இங்கே கடைசியாக வந்த நேரம் சொன்னார், என் வாப்பா, அதாவது கவிஞர் அப்துல் காதர் லப்பையுடைய நூல்கள் ஏதாவது உன்னிடம் இருக்கான்னு கேட்டார். அந்த நேரம் நான் சொன்னேன், என்னிடம் நூல்கள் என்றால் இல்லை, புத்தகம் ஒன்று இருக்கிறது. ஒரு புத்தகம் என்றால் இந்த ஒரு கையெழுத்து பிரதி ஒன்று, காணாமல் போன ஒட்டகை என்று சொல்லி ஒரு ஒரு கையெழுத்து பிரதி ஒன்று இருக்கிறது. அந்த கையெழுத்து பிரதியை வேணுமென்றால் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். சொன்ன உடனே அவர் சொன்னார், உடனடியாக எனக்கு அதை அனுப்பி வைக்க சொல்லி. பிறகு அதை அவரே அதை திருப்பி எழுதி அதை நூலாக வெளியிட்டாங்க. கடந்த வருடம் காத்தான்குடியில் நடந்த ஒரு விழாவின் போது. பதுளையில் முஸ்லீம்கள் எழுதக்கூடியவங்க யாரும் அப்படி ஆட்கள் ஒருத்தரும் இல்லை. இப்போ வளர்ந்து வர்றவங்க சிலர் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. வெளிமடையில் ரஃபீக்குன்னு சொல்லி ஒரு பிள்ளை இருக்கு. மற்ற ஈழக்கவின்னு சொல்லி போட்டு அதுவும் குருத்தலாவில் ஒருத்தர் இருக்கிறார். மற்றது பொம்பளை பிள்ளைகள் ரெண்டு மூன்று இருக்கு பண்டாரவளை பக்கம். அதுகளை தவிர வேற ஆட்கள் சொல்றதுக்கு இல்லை. அவர்களை கண்டு கொள்ளவோ மாதிரியும் இல்லை. அவர்கள் சம் எங்களோட சம்மந்தப்படுறாரும் இல்லை ஒருத்தரும்.
இனி நமது முன்னோடிகள். கவி காமு ஷரீப் என்ற அற்புதமான கவிஞன் பிறந்து கடந்த வருடத்துடன் நூறு ஆண்டுகள் நிறைவு பெற்றுவிட்டன. ஆளூர் ஷானவாஸ், கவிஞர் ஜலாலுத்தீன், கவிஞர் உஸ்மான் ஆகிய மூவரின் பங்களிப்புடன் காமு ஷரீப் அவர்களது நூற்றாண்டு மலரை முஸ்தபா அறக்கட்டளை வெளியிட்டிருக்கிறது. அந்த மலரில் கவி காமு ஷரீப் அவர்கள் பற்றி கவிக்கோ எழுதிய குறிப்பு இது. கவி காமு ஷரீப் அவர்களை நான் முதன் முதலாக சந்தித்தது அவர் திருவல்லிக்கேணியில் குடியிருந்த போது. அது அவரைப் போலவே பழைமையாய் புத்தகங்கள் நிரம்பியதாய் மிக எளிமையாய் அடக்கமாய் இருந்தது. வீட்டுத் திண்ணையில் அமர்ந்து உணவுக்கடையிலிருந்து வாங்கிக் கொண்டு வந்திருந்த உப்புமாவை கையில் வைத்தபடியே உண்டு கொண்டிருந்தார். சலாம் சொன்னேன், வாழ்த்தினார். உங்களுடைய சீரா உரை தொகுதிகளை வாங்க வந்திருக்கிறேன் என்றேன். அவர் வேலைக்கார பையனிடம் புத்தகங்களை எடுத்து வரச் சொன்னார்.
பையன் எடுத்து வந்து வைத்ததும், இதற்கு நான் எவ்வளவு தர வேண்டும் என்று கேட்டேன். நீங்கள் ஒன்றும் தர வேண்டாம், புத்தகங்களை அன்பளிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். வியப்பில் அதிர்ந்தேன். அவருக்கு பணத்தேவை உண்டு என்பதை அறிந்த நான், உங்களுடைய அன்பை அளியுங்கள், ஆனால் புத்தகங்களை நான் இலவசமாக பெறமாட்டேன் என்றேன். அவர் பணம் வாங்க மறுக்க, நான் இலவசமாக பெற மறுக்க விவகாரம் நீண்டு கொண்டே போனது. நான் பணத்தை திண்ணையில் வைத்துவிட்டு புத்தகங்களை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டேன். அவர் நிலையறிந்து சமுதாய பெருஞ்செல்வர்கள் அவருக்கு நிதியுதவி செய்ய முன்வந்த போதும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை பின்னர் நான் அறிந்து வியந்தேன். பாவிகளை கூட பணத்திற்காக பாரியே ஓரியே என்று புகழும் புலவர்கள் மத்தியில் இப்படி ஒருவரா என்று பெரு வியப்பு ஏற்பட்டது. சீரா புராணத்திற்கு அவர் ஆற்றிய தொண்டு பாராட்டத்தக்கது. குமரி அபுபக்கர் பாடல்களை பாட அவர் விளக்க உரை தர கேட்டவர்கள் பரமானந்தம் கொண்டனர். அவர் ஊர்தோறும் நிகழ்த்திய இந்த நிகழ்ச்சியினால் சமுதாயம் இறைத்தூதரின் மாண்புகளை அறிந்ததோடு இலக்கியத்தேனையும் சுவைத்து மகிழ்ந்தது. சீரா புராணம் கிடைக்காத காலம் ஒன்று இருந்தது. அப்படியே கிடைத்தாலும் பாடல்களின் பொருள் அறிவது கடினமாக இருந்தது. குறிப்பாக பிறமத சகோதரர்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாயினர். கல்லூரி பாடப்புத்தகத்தில் சீரா புராண பகுதிகளை பாடம் நடத்துவதற்கு பேராசிரியர்கள் பெரும்பாடுபட்டார்கள். புலவர் கண்ணகுமது மகமது அவர்கள் சீராவசனம் என்ற ஒரு நூல் எழுதினார். அது கிடைக்கவில்லை. செய்குத்தம்பி பாவலர் முதன்முறையாக சீராவுக்கு பதவுரை எழுதினார். அதுவும் கிடைக்கவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் கவி காமு ஷரீப் அவர்கள் சீராவுக்கு விரிவுரை எழுதினார். இது காய்ந்திருந்த வயலுக்கு கிடைத்த மழையாக இருந்தது. கலைஞர் கருணாநிதி அவர்களை திரைத்துறையில் அறிமுகம் செய்து வைத்தவர் கவி காமு ஷரீப் தான் என்ற செய்தி பலருக்கு தெரியாது. ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மையிலே, வாழ்ந்தாலுமேசும் தாழ்ந்தாலுமேசும் போன்ற திரைப்பட பாடல்கள் என்றும் அழியா புகழ் பெற்றவை. ஒரு மதத்தைச் சேர்ந்தவர்கள் மற்ற மதங்களை புரிந்து கொள்வதில்லை. இதனாலே மதப்பகமையும் கலவரங்களும் உண்டாகின்றன. மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட மார்க்கம் என்ற சான்றிதழ் இஸ்லாத்திற்கு உண்டு. இந்தியாவில் பொதுவாக இஸ்லாம் இந்து மதத்துக்கு எதிரானது என்ற கருத்து இருந்து வருகிறது. இதற்கு காரணம் பெரும்பாலான இந்துக்கள் இஸ்லாத்தின் மூல நூல்களான குர்ஆன், ஹதீஸ் ஆகியவற்றை படிப்பதில்லை. மார்க்கம் அறியாத முஸ்லிம்கள் சிலருடைய நடவடிக்கைகளையே இஸ்லாம் என்று புரிந்து கொள்கிறார்கள். இதனால் இந்துக்களில் பெரும்பாலோர் இஸ்லாம் இந்து மதத்தின் எதிரி என்றே நினைக்கிறார்கள். இந்த கருத்து தவறானது என்பதை விளக்குவதற்காக கவி காமு ஷரீப் அவர்கள் இஸ்லாம் இந்து மதத்துக்கு விரோதமானதா என்ற நூலை எழுதினார். இந்நூல் அவர் சமய நல்லிணக்கவாதி என்பதை உரத்தைச் சொல்கிறது. கவிஞர்கள் பலர் கிடைப்பார்கள், ஆனால் நல்ல மனிதர்களை பார்ப்பது அரிது. கவி காமு ஷரீப் நல்ல கவிஞர், நல்ல மனிதர். அவரை மாமனிதர் என்றே கூறலாம். இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஜும்ரா அப்துல் ரஹ்மான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.